Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் ஏகப்பட்ட பிளவு எல்லாம் இருக்குது. இரட்டை தலைமையிலேருந்து இப்போ ஒற்றை தலைமை வந்துருச்சு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் சசிகலாவும் வேலுமணியும் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. ஸோ வேலுமணி சொன்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலேருந்து தூக்கிட்டு என்னைய உட்கார வைங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சசிகலா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி இதை பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை அனுசரிச்சுட்டு போயிடலாம்ன்ற முடிவுக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா இருக்காங்க. மித்த யாரையும் இப்போ இனி தூக்கி விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா தயாராக இல்லை. இப்போ ஓபிஎஸ்ன்னு டிடிவி தினகரன் ஓரம் கட்டிட்டு எடப்பாடி பழனிசாமியை அனுசரிச்சு அனுசரிச்சுட்டு அப்படியே கட்சிக்குள்ளே நுழையிறான்றது தான் பார்த்தீங்கன்னா சசிகலா எண்ணமாக இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன யோசிக்கிறாரு, திருப்பியும் சசிகலா வந்தாங்கன்னா கப்பம் கட்டணும், காலில் உழுவணும், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சிஎம் சான்ஸு செங்கோட்டையன் கிடச்சும் அந்த பதவியை போய் உட்காரலன்றாங்க. அந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆசையை போயிடுச்சுன்றாங்க செங்கோட்டையனுக்கு. ஏன்னா செங்கோட்டையன் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா சசிகலா காலில் உழுவுற சூழ்நிலை வரும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு தான் ச சசிகலா செங்கோட்டையனை தேர்ந்தெடுத்தும் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அது மறுத்துட்டார்ன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை வந்து இணைச்சிக்கிட்டா வேலுமணி என்ன பண்ணுவார்னா ஓபிஎஸோட கை கோர்த்துருவார் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எடப்பாடி அணி. எடப்பாடி பழனிசாமி என்ன யோசிக்கிறாரு, சசிகலாவுக்கு இப்போ செல்வாக்கு இருக்கா அப்படின்ற ஒரு யோசனை, சசிகலா இணைச்சு நம்ம என்ன பண்ண போகிறோன்ற யோசனை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலுமணியும் சசிகலாவும் வந்து காலி பண்ணுறதுக்கு நம்ம ஓபிஎஸோடைய கை கோர்த்துட்டு போயிடலாமான்ற ஒரு யோசனையில இருக்கார். ஓபிஎஸோட கை கோர கை கோக்கிறதுக்கு உதயகுமார் விட மாட்டார். உதயகுமார் இப்போ தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக முகமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இடத்த பிடிச்சிட்டோம்ன்ற ஒரு நிம்மதியில் இருக்கார். இப்போ திருப்பி ஓபிஎஸ் கொண்டு வந்தால் ஓபிஎஸ் கீழே இயங்கணுன்ற ஒரு சூழ்நிலை உண்டாயிரும். ஸோ இப்படி ஆளுக்காளு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யோசனையில் இருக்காங்க. ஆனால் சசிகலா பார்த்தீங்கன்னா உதயகுமாரெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, உதயகுமார் உண்மையிலேயே எடப்பாடியோட ஆதரவு கிடையாது, சசிகலாவோட தீவிர ஆதரவாளராக இப்போ செயல்பட்டு வர்றாரு. அதே மாதிரி வைத்தியலிங்கம்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டதா சொல்கிறாங்க. வைத்தியலிங்கம் சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இரண்டாம் கட்ட தலைவர் பத்து பதினஞ்சு பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவு கேட்டு சசிகலாவும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் அள்ளி கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. பட் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் இல்லை. ஸோ இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வரதும், வேலுமணி பார்த்தீங்கன்னா அந்த நாற்காலிக்கு ஆசைப்படுறதுக்கும், ஸோ எடப்பாடி பழனிசாமி என்ன யோசிக்கிறாரு, இதுக்கு ஓபிஎஸ்ஸே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிடலாமியான்ற மாதிரி. ஏன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா முரண்டு பிடிப்பார், அவரை சமாளிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு ஓபிஎஸ்ஸே நூறு மடங்கு பெட்டரு, நான் ஓபிஎஸ்ஸை கூட கூட்டிகிட்டு வந்து தென் மாவட்டங்கள் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. சசிகலாவுக்கு இப்போ இந்த இருக்கிற ஸ்டேட்டஸில் சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் டெல்டா பகுதியில் ஒரு பலம் இருக்கான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ச சட்டமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே வந்தோன்னா யாராச்சும் ஆதரித்து பார்த்தீங்கன்னா களம் இறங்கியிருப்பாங்க. இல்லை அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் மாதிரி ஒரு மாநாடு போட்டிருப்பாங்க, பொதுக்குழு ஏதாவது கூட்டி அட்டகாசமாச்சும் பண்ணியிருப்பாங்க. பட் சசிகலா அந்த வேலையெல்லாம் பார்க்கவே இல்லை. ஸோ இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துனது பார்த்தீங்கன்னா யார் மூலமானா திவாகர் மூலமாக நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க.
பட் இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ்ஸை என்ன பண்ணலாம்ன்ற மாதிரி கொண்டு வந்துடலாமா திருப்பின்ற மாதிரி யோசனையில் இருக்காங்க. இப்போ தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் என்னன்னு தெரியும். ராமநாதபுரத்துலையும் தேனிலையும் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட பொறுப்பாளர் வந்து உதயகுமார். ஆனால் உதயகுமார் சரியாக வேலை பார்க்கவே இல்லை. அங்கே அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிருமோன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இருக்குது எடப்பாடி பழனிசாமிக்கு. ஸோ அங்கே மட்டும் கிடையாது, திருநெல்லையிலையும் சரி, தருமபுரியிலையும் சரி, அப்புறம் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட எட்டு இடங்களை பார்த்தீங்கன்னா பாஜக ஜெயிக்குன்ற மாதிரி, அதாவது ஓபிஎஸ் டிடி தினகரன்லாம் சேர்த்து அப்படி எட்டு இடத்த ஜெயிச்சிட்டாங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் ஈஸியாக ஒருவேளை ஆட்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். அட்லீஸ்ட் எதிர்கட்சியாச்சும் பாஜக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.